வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரிசு. மொத்த சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும்? முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. இன்று நிதி அமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். இதில் எட்டாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பு வரும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. புதிய ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த குறைந்தது ஒன்றரை முதல் இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இப்போதே இதற்கான பணிகளை தொடங்கினால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை அமலுக்கு கொண்டு வர முடியும். எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அதிகரிக்கப்படுவதோடு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில்தான் அவர்களின் பே மேட்ரிக்ஸ் உருவாக்கப்படுகிறது. இது அதிகரிக்கப்பட்டால் ஊதியத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய கணக்கீடுகள் ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் நடக்கின்றன. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தற்போது சம்பளம் வழங்கப்படுகிறது. பொதுவாக பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை புதிய ஊதிய குழு அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் அமலுக்கு வருகின்றன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏழாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பு வெளிவந்தது. அதன் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வந்தன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடுத்த ஊதிய குழுவிற்கான பரிந்துரைகள் அமலுக்கு வர வேண்டும். புதிய ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த குறைந்தது ஒன்றரை முதல் இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இப்போதே இதற்கான பணிகளை தொடங்கினால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை அமலுக்கு கொண்டு வர முடியும். மத்திய அரசாங்கம் புதிய ஊதிய குழுவிற்கான ஆயத்த பணிகளை தொடங்கிவிட்டதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அரசாங்கத்தின் சார்பில் இன்னும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்று நிதி அமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். இதில் எட்டாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பு வரும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜேசிஎம் செயலாளர் திரு ஷிவ்கோபால் மிஸ்ரா அவர்கள் எட்டாவது ஊதிய குழுவை வலியுறுத்தி அரசாங்கத்திற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்தால் ஒன்பது லட்சம் அரசு ஊழியர்களும் அறுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அதிகரிக்கப்படுவதோடு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியமும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் அடிப்படையில்தான் அவர்களின் பே மேட்ரிக்ஸ் உருவாக்கப்படுகிறது. இது அதிகரிக்கப்பட்டால் ஊதியத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏழாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு மடங்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதன் காரணமாக அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரமாக வைக்கப்பட்டது. எனினும் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை மூன்று புள்ளி ஆறு எட்டு மடங்காக அதிகரிக்க வேண்டும் என்று ஊழியர்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு அப்போது அதை ஏற்கவில்லை. இரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஃபிட்மென்ட் ஃபேக்டரிலேயே பே மேட்ரிக்ஸ் தயாரிக்கப்பட்டது. இப்போது எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூன்று புள்ளி ஆறு எட்டாக அதிகரிக்கப்படும் என்று ஊழியர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். இதன் தாக்கம் நேராக அடிப்படை ஊதியத்தில் இருப்பதால் இதை அதிகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக கருதப்படுகின்றது. எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை ஊதியத்தில் மாற்றம் இருக்கும். இது தவிர ஊழியர்களின் அகவிலைப்படி டிஏ, வீட்டு வாடகை கொடுப்பனவு ஹெச்ஆர்ஏ, போக்குவரத்து கொடுப்பனவு டிஏ போன்ற பல்வேறு சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகளிலும் ஏற்றம் ஏற்படும் என்பதால் ஒட்டுமொத்த ஊதியத்தில் பம்பர் ஏற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் எட்டாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பு வரும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.